அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 87. பகை மாட்சி. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 861 வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா. மெலியார்மேல் மேய்க பகை. பலசாலியுடன் பகைத்துக் கொள்வது கூடாது, பலமற்றவரிடம் ஓடியொழியாது பகையை மேற்கொள்ள வேண்டும். 862 அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அன்பற்றவன், அமைந்த துணையற்றவன், வலிமையற்றவன் வலிமையான பகைவரை எப்படி வெல்வான்? 863 அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சுபவன் அறிவற்றவன், பழகத் தெரியாதவன், ஈயாதவன். பகைவர் வெல்வதற்கு எளிதானவன். 864 நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. கோபத்தை விடாதவனை, மனவுறுதியற்றவனை எப்போதும் எங்கும் எவரும் வெல்வது சுலபம். 865 வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. செய்யும் வழியை ஆராயாதவன், பயன்தருவதைச் செய்யாதவன், பழிக்கு அஞ்சாதவன், பண்பற்றவன் பகைவருக்கு இனியவன். 866 காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். காண்பதற்கரிய சினமும் மிகதிக காமமும் உடையவனின் பகையைப் பகைவர் விரும்புவர். 867 கொடுத்தும் கொளல்வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. அருகில் இருந்தும் பொருத்தமற்றதைச் செய்பவனது பகையை எது கொடுத்தும் உறுதியாகக் கொள்ள வேண்டும். 868 குணநிலனாய்க் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாம் ஏமாப் புடைத்து. குணமற்றவன், குற்றம்பல உடையவன் பகைவர் பார்வைக்கு துணையற்றவன் பகைவருக்கே பாதுகாப்பாவான். 869 செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். அறிவில்லாத அஞ்சும் பகைவரைப் பெற்றவருக்கு மகிழ்ச்சி வெகுதூரம் நீங்காது நிற்கும். 870 கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா தொழி. கற்காதவனை பகைத்தும் சிறிய பொருளும் ஈட்ட முடியாதவனை எந்நாளும் புகழ் சேராது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.